அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம நம்முடைய சேனல்ல mahashivaratri நாளில் ஈசனுக்கு rudrabhishekam செய்வது எப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாம். நம்ம energetic world YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். மந்திரங்களில் மிகவும் சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுவது யஜூர் வேதத்தில் உள்ள ருத்ர மந்திரம், அதோடு ருத்ர ஜபம். அதே மாதிரி யாகங்களில் மிகவும் உயர்வானதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் சொல்லப்படுவது ருத்ர ஹோமம் அல்லது ருத்ர யாகம். அந்த வகையில உயர்வான பலனை தரக்கூடிய ருத்ர அபிஷேகத்தை mahashivaratri நாள்ல நாம செய்யும் பொழுது அது பல மடங்கு பலனை நமக்கு தருவதோடு ஈசனின் முழு கருணையையும் நிச்சயம் பெற்றுத்தரும். நம்முடைய சமயத்தில் மிக புனிதமான முக்கியமான விரத நாட்களில் ஒன்றாக சொல்லப்படுவதுதான் mahashivaratri. மாசி மாத சதுர்த்தசி திதியில் கொண்டாடப்படும் mahashivaratri இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி வருது. இந்த நாள்ல ஈசனின் லிங்க ரூபத்தை வழிபாடு செய்வது நல்லது. அதோடு சிவலிங்கத்திற்கு ருத்ர அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது உயர்ந்த உன்னதமான பலன்களை நிச்சயமாக நமக்கு தரும். ருத்ரன் என்பது ஈசனை குறிப்பது. ஈசனுக்கு 11 வகையான புனித பொருட்களை கொண்டு செய்யப்படும் அபிஷேகத்திற்கு ருத்ராபிஷேகம்னு பேரு. வேத மந்திரங்கள் முழங்க செய்யப்படும் இந்த அபிஷேகமே ஈசனுக்கு மிகவும் பிடித்தமான வழிபாடாக சொல்லப்படுவதும் கூட உண்டு. mahashivaratri நாள்ல ஈசனுக்கு rudrabhishekam செய்து வழிபாடு செய்தால் நம்முடைய விருப்பங்கள் நிறைவேறும், செல்வ செழிப்பு உண்டாகும், நோய்கள் நீங்கும், மன அமைதி கிடைக்கும், தீய சக்திகள் தடைகள் விலகும். mahashivaratri வழிபாடுகள் மாலை 6:11 ஆரம்பித்து மறுநாள் காலை 6:59 வரை நடக்கும். இந்த நேரத்துல எப்போ வேணும்னாலும் ருத்ர அபிஷேகம் செய்து ஈசனை நாம வழிபாடுகள் செய்யலாம். வீட்டுல சிவலிங்கம் வச்சு வழிபாடு செய்யறவங்க இந்த வழிபாட்டை நிச்சயமாக செய்யணும். ருத்ராபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு இப்ப பார்க்கலாம். சுத்தமான நீர், தயிர், தேன், பன்னீர், கரும்பு சாறு, பால், கொம்பு, வில்வ இலைகள், தூபம், தேங்காய், நெய், கற்பூரம், வெற்றிலை பாக்கு, விளக்கு, திரி, ஊதுவத்தி, உலர்ந்த பழங்கள், இனிப்புகள், பழங்கள், உமத்தம்பூ. rudrabhishekam செய்யும் எளிய முறையை பற்றி இப்ப பார்க்கலாம். முதல்ல பூஜைக்கான பொருட்களை சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டு பூஜைக்கு தயாராகணும். தண்ணீர், அக்ஷதை, மலர்களை கையில வச்சுக்கிட்டு நீங்க எந்த காரியம் நடக்கணும்னு rudrabhishekam செய்றீங்களோ அந்த வேண்டுதலை மனதில் நினைத்து ஈசனிடம் வேண்டிக் கொள்ளணும். முதல்ல விநாயகரை வழிபட்டு அதற்கு பிறகு சிவன், முருகன், நந்தி ஆகியோரை மனதார நினைத்து வழிபட்டு விட்டு அபிஷேகத்தை ஆரம்பிக்கணும். முதல்ல ஒரு குடத்துல தண்ணீர் எடுத்து ஈசனுக்கு அபிஷேகம் செய்யுங்க. அதற்கு பிறகு பால், தயிர், நெய், கரும்பு சாறு என்று ஒவ்வொரு பொருட்களையும் கொண்டு அபிஷேகம் செய்யணும். அபிஷேகம் செய்யும் பொழுது மனதிற்குள் விடாமல் ஓம் நம சிவாயா என்ற மந்திரத்தையோ அல்லது மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தையோ சொல்லிக்கொண்டே இருக்கணும். அபிஷேகம் முடிந்த பிறகு சிவலிங்கத்தை நன்றாக துடைத்துவிட்டு அலங்காரம் செய்யணும். ஈசனுக்கு சந்தனத்தால் திலகம் இட்டு தீபதூப ஆராதனைகள் காட்டி வழிபடணும். அபிஷேகம் பூஜையில் ஏதாவது தவறு இருந்தா அதை மன்னித்து அருளாசி வழங்கணும்னு ஈசனிடம் பிரார்த்தனையும் செய்யுங்க. அதற்கு பிறகு பழங்கள், இனிப்புகளை நைவேத்தியமாக படைத்து அந்த பிரசாதத்தை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுத்து விரதத்தை நிறைவும் செய்யலாம் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.